பூஜை அறை எப்படி இருக்கணும் அப்படின்னா, முதல்ல தூசி இருக்கக்கூடாது. சுத்தமாக அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சுத்தமாக வைக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 3 விளக்கு தத்துவம் கட்டாயமாக 3 விளக்கு எரியணும். நான்லாம் எத்தனையோ வருட காலங்களாக அதை வச்சிட்ருக்கேன். 3 விளக்கு கட்டாயமாக எரியணும். அது வீட்டுக்கு அத்தனை தோஷம் போக்குறது மட்டும் இல்லை, செல்வம் கொடுக்கும், எந்த எதிரிகளும் இருக்க மாட்டாங்க, பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. ஸோ 3 விளக்கு தத்துவம் கட்டாயமாக இருக்கணும். அதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, அங்கே நீங்கள் வாழையில போட்டு சாமி கும்பிட்டுருப்பீங்க, அப்படியே விட்டுருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெத்திலையை வைப்பாங்க, அது பாட்டு காஞ்சி போய் கிடக்கும். இந்த 2 விஷயமும் இருந்தால் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி வந்துடும். பூஜையில் வெத்திலையை பார்த்து கும்பிட்றீங்களா, உடனே 1 hour 2 hour அதை எடுத்துடணும். அதே போல் தான் வாழை இலையும். எந்த காரணம் கொண்டும் வெத்திலையோ வாழை இலையோ வாடக்கூடாது. அதே போல் உடச்ச கொட்டைப்பாக்கு அல்லது கொட்டைப்பாக்கு முழுசு வச்சு தான் நீங்கள் சாமி கும்பிடணும். ஓகே, பாக்கெட் பாக்கு வைக்காதீங்க, வைக்காதீங்க, வைக்காதீங்க.